நிறைய ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்கள் வந்து ஒரு பயங்கரமான பீதியில இருக்கீங்க. கவலைப்படாதீங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி ஜென்ம குருங்க, ரிஷபத்துக்கு பெருசா எதுவுமே நல்லதே நடக்கிறது இல்லைங்க அப்படின்ற ஒரு கவலையில இருக்கீங்க. இப்ப வேற இதுல வேற சனி வேற வக்ரகதியா, உயிர் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு புலம்புறவங்க நிறைய பேரு நான் பாக்குறேன். இது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய ராசிக்கு. சரி, ஓகே. இப்போ வந்து பாருங்க, இந்த சனி பகவான் வக்ரகதி அடையிறது அப்படின்றது ரிஷபராசி நேயர்கள் வந்து பயப்படணுமா அப்படின்னா ஒரு விதத்துல லைட்டா பயப்படலாம், நிறைய பயப்படாதீங்க. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிஷபராசி ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனிதான் பாக்கியாதிபதி, சனிதான் யோகாதிபதி, சனிதான் கேந்திராதிபதி. ஓகேங்களா? சோ பெருசா வந்து ஆஹ் ஏழு நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி எல்லாத்துலயும் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி அஷ்டம சனி இருக்குங்க அப்படின்னு நம்ம ஜோசியர்கிட்ட யாராக்கிட்டயாவது போய் நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாரும் சொல்றது ரிஷப ராசிக்கு சனி நல்லவங்க, பெருசா கெடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ரிஷபராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும் சனி நம்மளால எப்படி வறுத்து எடுப்பான் அப்படின்னு. ஏன்னா நானும் ரிஷபராசி ரிஷப லக்னம் தான். ஓகே, இதுல வந்து பாருங்க, இப்ப இந்த பாக்கியாதிபதி யோகாதிபதி கேந்திராதிபதி வக்ரத்தை வக்ரம் அடைகிறாரே, வக்ரத்துக்கு போறாரே, நம்மளுக்கு வந்து பெருசா ஆபத்து இருக்குமா அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. ஆஸ் it is எல்லாம் ஆஸ் யூஷுவல், எது எது எப்படி எப்படி இருக்குதோ அது அது அப்படி அப்படியே அங்கங்கே அப்படி அப்படியே இருந்துட்டா பிரச்சனை இல்லை. நான் எதையாவது மாத்த போறேன், நான் இதை இந்த காலகட்டத்துல செய்ய போறேன் அப்படின்னு நான் பெருசா சாதிக்க போறேன் அப்படின்னு நம்ம எல்லாம் முயற்சி பண்ணாதான் நம்ம தோத்து போயிடும். ஓகேங்களா? அப்படின்னு நம்ம பெருசா முயற்சி பண்ணணும்னு வச்சுக்கோங்க, ஐயோ இதை செய்யாம இருந்திருந்தா ஆயிருந்திருக்குமே, அது பாட்டன் சிவனேன்னு இருக்க சங்கு எடுத்து நம்ம ஊதிக்கு எடுத்துட்டோமே அப்படின்னு நம்ம வருத்தப்படுற ஒரு காலமா ஆயிடும். அதனால பெருசா எதுவும் யோசிக்க வேண்டாம். எது எது எப்படி எப்படி இருக்கோ அது அது அப்படி அப்படியே இருக்கட்டும். ஓகேங்களா? ஆக்சுவலி வந்து பாருங்க, இதுல என்ன ஆகும்னா இவரோட பார்வை வந்து பாருங்க, இந்த வக்ரகதி ஆகிற சனியினோட பார்வை மூணு அஞ்சு ஏழுல போதுங்க. அந்த மூணு அஞ்சு ஏழுல போறதுனால இவர் என்ன பண்ணுவாருன்னா நம்மளுக்கு விரயத்தை கொடுப்பார். இவர் பாட்டுன்னு விரயத்தை கொடுத்துட்டு தான் இருப்பாரு. ஆனா நம்ம நம்ம புத்திசாலித்தனம் தனத்தினால டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணி அந்த விரயத்தை சுப விரயமா மாத்திக்கலாம். இது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி சுப விரயமா மாத்திக்கிறதுன்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வந்து ஒரு நம்ம ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலம் விரைய காலம், இந்த நாலரை மாசம் நம்ம ஏதாவது செலவு பண்ணி தான் ஆகணும். அந்த ஆஃபீஸை நம்ம புதுப்பிச்சுக்கலாம். அந்த ஆஃபீஸை வந்து பெருசா கோடிக்கணக்கில் செலவு பண்ணிலாம் புதுப்பிக்க கூடாது. ஓரளவுக்கு சிம்பிளா எலிகண்டா அந்த மாதிரி புதுப்பிச்சுக்கோங்க. அது ஒண்ணு பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வீடு இருக்குங்க, அந்த வீடு வந்து பழைய வீடா இருக்கு, அந்த வீடை வந்து நாங்க வந்து புதுப்பிச்சு கட்டலாம். இந்த நாலரை மாசம் ஃபேவரா இருக்கும், செய்யுங்க. லோன் அப்ளை பண்ணலாம். இல்லை உங்க கையிலே காசு இருக்குன்னா கூட இந்த நாலரை மாசத்துல நீங்க புதுப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி பிஸ்னஸ் இருக்குங்க, அந்த பிஸ்னஸ் வந்து நாங்கள் வேற இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னா ஏன் ஆல்ரெடி வந்து பாருங்க ஜென்ம குரு, ஜென்ம குருல வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்கு இடம் மாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது உறுதி. ஆனா இன்னொரு விஷயமும் இருக்கு, கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படின்றது நாங்க சொல்லியிருக்கோம். ஸோ கூடா நட்புன்றது வேண்டாம். ஒருத்தர் நீங்க பார்ட்னரா போடுறீங்கன்னா ஒரு முறைக்கு பத்து முறை யோசிச்சு போடுங்க.
கேஷ் டீலிங் எல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க. ஸோ இடம் மாற்றம் பண்ணி அந்த பில் அந்த பிஸ்னஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண இந்த காலகட்டம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இடம் மாற்றம், தொழில் மாற்றம், தொழில் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃபேவராக இருக்குங்க. நாங்கள் வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்குங்க, பண்ணலாமா? பண்ணலாம். சுப விரயம் தானே அது வருது, பண்ணிக்கலாம். ஸோ சுப விரயம் எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். விரயமாகறத சுப விரயமாக நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, நம்மளுக்கு வந்து ஃபேமிலி ஃபேமிலியில வந்து பாருங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய இந்த நாலரை மாச காலகட்டம் கொஞ்சம் உஷாரா இருங்க. சனிக்கிழமையான வாயே திறக்காதீங்க, வாய்க்கு பெருசா ஜிப் போட்டுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த பூசம், உத்திரட்டாதி, அதே மாதிரி விசாகம் இந்த நட்சத்திரம் போதும் வாயை திறந்து வீட்டுல நிலை யார்கிட்டயுமே பெருசா பேசுறது அப்படின்றத அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா சனியினோட நட்சத்திரம் போதுல நம்ம கொஞ்சம் காஷியஸா இருக்கலாம். ஆல்ரெடி சந்திராஷ்டிரம் போது காஷியஸா தான் இருக்கணும். இப்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நம்ம எப்படி பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹஸ்பண்ட் சொல்லுவாரு, ஆஹ் ஏதாவது ஒண்ணு பண்ணுவாரு, அது போய் நஷ்டத்துல முடியும். பொதுவா ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்யூஷன் அப்படின்றது உண்டுங்க. நாளைக்கு ஒண்ணு நடக்க போதுன்னா இது வரு இது வந்து நடக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது, அதனால நீ செய்யாத, செஞ்ச நஷ்டம் ஆயிடும், அந்த ஆளை நம்பாத, நம்பினா ப்ராப்ளம் ஆயிடும் அப்படின்றதுல ரிஷபராசிக்கு இன்ட்யூஷன் இயற்கையாவே வரும். சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்க ஒரு ராசி, அதனால இன்ட்யூஷன்றது வரும். அதை நம்ம சொல்லுவோம், ஆனா நம்ம ஃபேமிலி இருக்கவங்க கேட்க மாட்டாங்க. கேட்காம என்ன பண்ணுவாங்கன்னா நஷ்டத்துல வந்து முடிச்சிருப்பாங்க. இந்த காலகட்டம் அந்த நஷ்டத்துல முடிஞ்சு பிரச்சனைகள் எல்லாம் ஓஞ்சிருக்க காலகட்டமா இருக்கும். இப்ப நம்ம என்ன பண்ணோம்னா, அன்னைக்கே நான் சொன்னேன், நீ செஞ்சிருந்தா அது ஆயிருந்திருக்குமா, இன்னைக்கு இந்த நிலைமை இருந்திருக்குமா, அன்னைக்கே நான் அது கேட்டேனே, நீ ஏன் செய்யல அப்படின்ற மாதிரி பழச தயவு செஞ்சு பேசாதீங்க. நடந்தது நடந்து போச்சு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, பேசி பிரயோஜனம் இல்லை, பேசி எதுவுமே வரப்போறது இல்லை. ஸோ இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் காஷியஸா இருங்க. அதாவது ஃபேமிலி விஷயத்துல வாக்குவாதம், மனஸ்தாபம், பிரச்சனை, தேவையில்லாம அடமெண்ட் ஆர்குமெண்ட் இதெல்லாம் வரும். இதெல்லாம் நீங்க கொஞ்சம் காஷியஸா இருங்க. ஓகேங்களா? இது ரெண்டு இந்த ஃபேமிலி விஷயம் ஒண்ணு காஷியஸா இருங்க. அதே மாதிரி பிசினஸ்ல விரயத்தை வந்து நீங்க சுப விரயமா மாத்திக்கோங்க. இது மட்டும் தாங்க. வேற ஏதாவது தொழில்ல வந்து முடக்கம் வருமா? பொதுவா வந்து பாருங்க, சனி வந்து வக்ரம் அடையிறாரு, சனி நல்லா இல்லை அப்படின்னாலே என்னென்ன வரும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அசிங்கப்படுவோம், அவமானப்படுவோம், கஷ்டப்படுவோம், நட்ரோடு நிற்போம், இந்த மாதிரி பல விஷயங்கள் சனியினால வந்து முக்கியமா இந்த அஷ்டம சனியினால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர். ஏழு நாட்டு சனியில நிதானமா ஒண்ணு ஒண்ணா கொஞ்சம் கொஞ்சம் லேட்டா லேட்டா அடிப்பாரு. அஷ்டமத்து சனியில உடனே டக்கு டக்கு டக்குன்னு அந்த ரெண்டரை வருஷத்துல ஏழரை வருஷத்துக்கு என்ன அடிக்கணுமோ அதை அடிச்சுடுவாரு. ஆனா இந்த வக்கரகதி அப்படின்றது நம்ம கையில இருக்குங்க. நம்ம வந்து ரொம்ப உஷாரா நடக்கிறது நடக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? புதுசா பெருசா இன்வெஸ்ட்மெண்ட், பெருசா வந்து நான் சொன்ன மாதிரி ஆஹ் ஒரு விரயம் அப்படின்றது வேண்டாம். சுப விரயமா பண்ணிக்கோங்க. தொழில எந்த பாதிப்பும் கிடையாது. தொழில வந்து பணம் முடக்கம், தொழில வந்து முன்னேற்றமின்மை அப்படிலாம் கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து தொழில் நம்மளுக்கு ஆஸ் யூஷுவல் அப்படியே நல்லா போயிட்டே இருக்கும். வருமானம்ன்றது ஆஸ் யூஷுவல் அப்படியே வந்துட்டே இருக்கும்.
பெருசா ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் கிடையாது, ஆனா டவுன்ல போகக்கூடிய காலகட்டமும் கிடையாது. ஸோ உங்களோட வாக்கு, சண்டை, மற்றவங்களோட இருக்க ஒரு பிணைப்பு, இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் உஷாரா காப்பாத்திக்கோங்க. மற்றபடி ரிஷபராசி வேற எதுவும் நம்ம பெருசா யோசிக்க வேண்டியதில்லை. இந்த நாலரை மாசம் வரக்கூடிய கோள்களோட பயிற்சியும் பெருசா நம்மளுக்கு வந்து பாதகமா இல்லை. ஸோ எதையுமே பெருசா நீங்க யோசிக்க வேண்டாம். ஃபாலோ பண்ண வேண்டியது அமைதி, நிதானம். எப்பயுமே குடும்பத்துல சமாதான புறா அப்படின்றது ஒண்ணு வச்சுக்கோங்க. வெள்ளைக்கொடி அப்படின்றது வச்சுக்கோங்க. யார் என்ன பண்ணாலும் ஒரு வெள்ளைக்கொடியை காமிச்சிடுங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரிஷபராசி ரிஷப லக்ன நேயர்களே வாழ்த்துக்கள். இப்போ வந்து பாருங்க, என்ன வந்து சனி வந்து நல்லா இருக்கு அப்படின்னாலும் நாங்கள் அதுக்கு பரிகாரம் சொல்லுவோம். நம்மளுக்கு இப்போ ரிஷபத்துக்கு வந்து வக்ரமா போகிறது ஆஸ் யூஷுவல் அப்படியே இருக்க போகுது. இருந்தாலும் நம்ம ஒரு வழிபாடு அப்படின்றது நம்மளுக்கு ஒரு சூப்பரான பலனை கொடுக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கோளறு பதிகம். கோளறு பதிகம் வந்து பாருங்க, கோளறு பதிகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா நாள் நாளும் கோள் நாளும் நட்சத்திரங்கள் நாளும் கிரகங்கள் நாளும், அதாவது அங்காளிகள் நாளும் பங்காளிகள் நாளும் சுற்றத்தாலும் சூழ்நிலையினாலும் வரக்கூடிய அத்துணை பாதிப்புகளையும் வந்து சரி செய்யக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி எதுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நாவுக்கரசர் பாடிய கோளறு பதிகத்துக்கு இருக்குங்க. அதை பத்தி ஒரு கதையே வரும். அதை நீங்க என்னோட ஆன்மீக சொற்பொழிவுலாம் கேட்டீங்கன்னா நான் அதை சொல்லுவேன். ஆக்சுவலி இந்த கோளறு பதிகத்தை நம்ம பெருசா ரொம்ப வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கிடையாதுங்க. டெய்லி எந்திரிச்சு காலை கடன்களை முடிச்சுட்டு கோளறு பதிகம் ஒரு முறை பாராயணம் பண்ணிட்டு நீங்க பாட்டுன்னு உங்க வேலையை செய்யுங்க, எல்லாமே சூப்பரா நடக்கும். ஒன்ஸ் அகெயின் வாழ்த்துக்கள்.
ராசிக்கு இரண்டாவது வீடு ரிஷப ராசி. இருந்த இடத்துல இருந்து ஃபேன் காத்து கீழே ஏசி காத்து கீழே உட்கார்ந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. மூணு வேளை நல்ல சாப்பாடு வந்தாலும் அடுத்தவன் சாப்பிட்டுட்டு நம்ம சாப்பிடணும்னு சொல்லக்கூடிய ஆசை, பாசம், பண்பு எல்லாம் நிறைஞ்சவங்க ரிஷப ராசி. கொஞ்சம் உடல் பருமனான ராசி தான் நிலராசி. சொத்து பத்தெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மாலை மாளிகை கட்ட போறீங்க, வண்டி காரு வாங்க போறீங்க. சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய நேரம் இந்த ரிஷப ராசிக்கு நூத்துக்கு நூறு உண்டு. ஏன்னா ரிஷபத்துல குரு பகவான் ஆட்சி பீடத்துல இருக்கக்கூடிய அமைப்புல உங்க ரிஷபராசி வீட்டுல இருக்கிறாரு. உண்ண உறங்க உறவிடத்துக்கு பஞ்சம் வராது. நல்ல வேலை கிடைக்கணும், வாழ்க்கைய ரசிச்சு ருசிச்சு வாழணும்னு சொல்லக்கூடிய தன்மை உடையவங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. நல்ல துணிமணிக்கு ஆசைப்படுவீங்க. புது சினிமா வந்தா சினிமாவுக்கு போவீங்க, சுற்றுலா வந்தா சுற்றுலாக்கு போவீங்க. வாழ்க்கை வாழ்றதுக்கு தாண்டான்னு சொல்லி வாழக்கூடிய தன்மை உடையவங்க இந்த ரிஷபராசி நேயர்கள்.
அதுவும் பெண்களாய் இருந்தா நாடகத்துறையில இருந்து கலைத்துறையில இருக்க வேண்டிய நாடகத்துறையில இருந்து சினிமா துறைக்கு போகக்கூடிய அமைப்பும், விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சவங்க அந்த துறையில சார்ந்து ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க. சின்னோண்டு ஒரு கதாபாத்திரத்துல நடிஞ்ச நடிக்கக்கூடியவங்க பெரிய ரோலுக்கு போகக்கூடிய அமைப்பு உடையவங்க இந்த ரிஷபராசி நேயர்கள் தான். கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லலாம். எப்படா எனக்கு குருபலன் வரும்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாசம் ஏப்ரல் மாசம் குரு பெயர்ச்சி ஆயிருக்கு. அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு யோகம்தான், எந்த குறையும் வராது. ஆனா ஏமாறுவீங்க. காதல்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையில ஏமாறுவீங்க. ஏன்னா ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரம்னு சொல்லிக்கூடிய ஒரு நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு. அந்த ரோகிணி நட்சத்திரம் கேட்கறது ஒரு பத்து வருஷம்தான். அதை ஏழா கணக்கு வச்சு பதினாலு வயசுக்கு மேல ராகு மகாதசை வருது. உச்ச நிலைக்கு போவீங்க. வெளிநாடு வெளி தொடர்புடைய ஜாலியான ஒரு வாழ்க்கை வாழுவீங்க. ஆனா திருமணம் சொல்லக்கூடிய ஒரு இதுல ஏமாறுவீங்க, ஏமாற்றம் அடைவீங்க ரிஷபராசிக்காரர்கள். முதல் முதல்ல நீங்க காதலிச்சீங்கன்னா அது நிக்காது. வீட்டுக்கு தெரியாம கள்ளக்காதல் பண்ணாலும் நிக்காது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் முத தாரம் நின்று இரண்டாவது தாரம் தான் உங்களுக்கு நிற்கும். ஏன்னா ராகுவுடைய சாரம். உங்க முன்னோரை நினைக்கணும், உங்க தாத்தா பாட்டியை நினைக்கணும், உங்க குலதெய்வத்தை நினைக்கணும். அதோட பாம்பும் பாம்பும் பின்னி இருக்கக்கூடிய கல் நாகங்களுக்கு சாந்திகள், வழிமுறைகள், வழிபாடுகள் அதையே நீங்க பிரதிஷ்டை பண்ணீங்கன்னா உச்ச நிலைமைக்கு நீங்க போகக்கூடிய ராசி ரிஷப ராசி. யாராலையும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா அடுத்தவனுடைய கெட்ட பார்வையும் உங்களைத்தான் வந்து தாக்கும். ஏன்னா நீங்க ஒரு கரும்பாம்பு. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல, பதினஞ்சு வயசுக்கு மேல இந்த ஜிம்பாடியில உடம்பு ஏத்துறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு உடம்பு ஏறும். உலக அளவில் புகழ் பெறக்கூடிய ஒரு ராசி ரிஷப ராசி. அஞ்சு ஆண்டுக்கு குறைய கிடையாது உங்களுக்கு. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க, அரசனை போல வாழ்ந்துடுவீங்க அஞ்சு ஆண்டுக்கு. உற்றார் சுற்றாரோட சுகத்தோட வாழக்கூடிய தன்மை இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி.
சென்னையில அஷ்டலட்சுமி கோயில் இருக்கு. அதை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாமியை பார்த்துட்டு கடல்ல ஒரு காலை நினைச்சிட்டு கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு வந்தா உங்களுக்கு யோகம்தான். ஏன்னா ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், ரிஷபராசியோடைய பவர்ஃபுல் தெய்வமான குரு பகவான் ரிஷபராசி கூட இருக்காரு. பல வித்தைகள்ல படிப்புல பண்புள்ள ஒரு ராசி ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரத்தோடைய ராசி. உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, முன்னோரை வழிபடுங்க, வீட்டு பக்கத்துல இருக்கிற தெய்வத்தை வழிபடுங்க. பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தோடைய வந்தா நீங்க நடக்கக்கூடிய ஏமாற்றம், தடுமாற்றம், அவப்பேறு, அவமானத்திலிருந்து விடுபடக்கூடிய நேரம் இந்த வருஷம் இருக்கு. பொதுவா ரிஷபராசிக்காரங்களுக்கு எழுபத்தி அஞ்சு பெர்சன்டேஜ் ரெண்டு தாரத்து திருமணம் தான். படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே காதலிப்பீங்க, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். காதலிச்சு கையை கோர்த்துட்டாலே முத திருமணம் நடந்த மாதிரி தான். கை கோர்த்து நடந்து சினிமா பீச்சுக்கு ஒரு பெண்ணை ஒரு ஆணு கூட்டு போயிட்டாலே ஒரு கல்யாணம் நடந்த மாதிரி தான். ஆனா அது நிக்காது. உங்களுக்கே தெரியாது உங்களுக்கு நாக தோஷம் இருக்குன்னு. அது தெரியாம அதுக்கு உண்டான சாந்தி கொடுக்காம நீங்க ஒரு இணைய தேடி போவீங்க. ஆனா அந்த இணை கேது திசையில பிறந்திருந்தாலோ, இப்படி குறிப்பிட்ட ரெண்டு திசையில பிறந்திருந்தவங்களுக்கு மட்டும்தான் காதல் நீடிக்கும், உன் ஆசைகள் பூர்த்தியாகும். இல்லைன்னா ஒண்ணும் இல்லாம போய் ஏமாந்துருவீங்க. ஈஸியா ஏமாறக்கூடிய ராசியில ஒரு நம்பர் ஒன் ராசி ரிஷப ராசி. ஏன்னா கலைத்துறையில இருக்க வேண்டியவங்க, கலைத்துறையில இருக்க வேண்டியவங்களுக்கு காலதாமதமான திருமணம் தான் நடக்கும். ஒரு இருபத்தி ஒண்ணு, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சுலாம் கல்யாணம் நடக்காது. காலதாமதமான திருமணம். ஆனா ஏமாறுவீங்க. அந்த ஏமாற்றம் வராம இருக்க உங்க ஊர்ல இருக்க வேண்டிய, அக்கம் பக்கத்துல இருக்க வேண்டிய அம்மன் கோயில்ல நாகங்கள் பின்னிக்கிட்டு இருக்கக்கூடிய கல் நாகத்துக்கு மஞ்சள் குங்குமம் போடுங்க ராவு காலத்துல. வசதி வாய்ப்பு இருக்கிறவன் அந்த நாக கல்லு பிரதிஷ்டை பண்ணுங்க, உங்க வாழ்க்கை உச்ச நிலையில அடைவீங்க. அவ்வளவு யோகக்கார ஒரு ராசி இந்த ரிஷப ராசி. ஏமாற்றம் வராம இருக்க முன்னோர் குலதெய்வத்தை வழிபட்டு வந்தா உங்க வாழ்க்கை செழிக்கையா. சிவாய நம.
ரிஷப ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு ஜென்ம குருவாக இருந்தாலும் கூட செவ்வாய் வந்து சேரப்போறார். ஏழாம் அதிபதியும் மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாய் பாருங்க உங்கள் ராசிக்கு வரப்போகிறார் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே. நிச்சயமாக இந்த குருவும் செவ்வாயும் சேரும் பொழுது குரு மங்கள யோகமாக உங்களுக்கு வேலை செய்யும். பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. செவ்வாய்னா இடம், நிலம், சொத்து இதெல்லாமே சொல்லக்கூடியது, வாகனங்களையும் குறிக்கக்கூடியது செவ்வாய் தான். குருவோட சேரும் பொழுது நிச்சயமாக இதெல்லாமே கிடைப்பதற்கு இந்த மாதம் இந்த செவ்வாயும் குருவும் உங்களுக்கு துணை இருந்து காப்பாற்றுவார்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க ரெண்டாம் வீட்டில் இருக்கார் ஏழாம் தேதி வரைக்கும். எப்பவுமே ராசி அதிபதி ரெண்டாம் வீட்டில், மூன்றாம் வீட்டில், நான்காம் வீட்டில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தைரியங்கள் அதிகரிக்கும், பண வரவு உண்டு, காரிய ஜெயங்கள் உண்டாகும் அப்படிங்கிற அமைப்பெல்லாமே உண்டு. அதே போல் உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் இங்கே ரெண்டாம் வீட்டில் இருக்கார். ஏழாம் தேதிக்கு மேலே மூணாம் வீட்டுக்கு வரப்போறார். மிகுந்த யோக காலங்களாக இந்த மாதம் ரிஷபராசிக்கு ஏற்படும். உங்களுடைய சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய வச்சு தான் நம்ம எல்லாமே மூவ் பண்ணுவோம். இப்போ சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். அதே போல குரு ஜென்மத்தில் இருந்தாலும் மனக்குழப்பங்களை கொடுத்தாலும் கூட செவ்வாயோட குரு தனிச்சிருந்தா பிரச்சனை. இப்போ உங்களுக்கு செவ்வாயோட ஜாயிண்ட் ஆக போறார். அப்போ செவ்வாயோட ஜாயிண்ட் ஆகும் பொழுது நான் சொன்ன மாதிரி வீடோ இடங்களோ சொத்துக்களோ வண்டி வாகனங்களோ கனரக வாகனங்கள் எல்லாமே செவ்வாய்க்கு போயிடும். லக்ஸரியான வாகனங்கள் எல்லாமே சுக்கிரன், கனரகமான வாகனங்கள் எல்லாமே செவ்வாய்க்கு வரும். அப்போது இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மாற்றமே இல்லை. உங்களுடைய ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் பாருங்க மூணாம் வீட்டில் இருக்கிறார். அடுத்தது அவர் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே நாலாம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ ரெண்டு கூடியவர் நாலுக்கு வரும்பொழுது ஏகதேசம் உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மிகப்பெரிய யோக காலமாக இந்த ரிஷபராசிக்கு ஏற்படும். நாலாம் இடங்க அப்படின்னு சொல்றதே பார்த்தா நம்ம என்ன சொல்றோம், வீடு, நிலம், சொத்துக்கள், ஆரோக்கியம், அம்மா இதெல்லாமே சொல்றோம் இல்லைங்களா? அப்போ ரெண்டாம் அதிபதி நாலாம் வீட்டுக்கு வரும்பொழுது இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் ரிஷபராசிக்கு மிகுந்த யோக காலங்களாக இருக்கு. ஏன்னா எல்லா கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணுல தான் இருக்கு. செவ்வாயும் பன்னெண்டுல இருந்தார், அவரும் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு லக்னத்துக்கு வந்துடுறதுனால, அதாவது உங்க ராசிக்குள்ள வந்துடுறதுனால டோட்டலாக ஒன்று ரெண்டு மூணு தான் உங்களுக்கு இயங்கிட்டு இருக்கு. ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம் இது எல்லாமே சுகபோக வாழ்க்கையும் ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறது. இதெல்லாமே இந்த கட்டத்தில் தான் இருக்குது. ஸோ இது இந்த மாதம் ரிஷப ராசிக்கு மிகுந்த யோகமான அமைப்பை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் முற்றிலும் உண்மையாக இருக்கும். கிடைப்பதும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நான் என்ன விஷயங்கள் சொன்னனோ அதெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்தது பாருங்க, உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு அந்த விஷயத்தை செய்யுங்க அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு சின்ன அட்வைஸாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மற்றபடி உங்கள் ஜாதகத்தில் தசைநாதனும் புத்திநாதனும் நல்ல இடத்தில் இருந்து தசையும் புத்தியும் நடத்திட்டு இருந்தால் நான் சொல்வதை விட நூற்றுக்கு இருநூறு சதவீதம் இதெல்லாம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. வாழ்த்துக்கள்.